ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கிலாந்துக்கு எதிரான 5 டி20 போட்டி இந்திய அணி அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த 15 பேர் கொண்ட இந்திய அணி பிசிசிஐயால் அறிவிக்கப்பட்டது எல்லோருக்கும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. கடைசியாக பங்களாதேஷ் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நடைபெற்ற டி20 தொடரில் பங்கு பெற்ற 5 நட்சத்திர வீரர்களை ஓய்வு கொடுக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதுசாக பார்த்தீங்கன்னா 5 வீரர்களை அணியில் சேர்த்திருக்காங்க. இது அனைவருக்கும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த 5 வீரர்கள் ஏன் சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னா, அடுத்த மாதம் நடைபெற இருக்கக்கூடிய சாம்பியன் டிராபி தொடரை கருத்தில் கொண்டு தான் அந்த 5 வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் பிசிசியிலிருந்து வெளியாகி இருக்கிறது. அந்த தொடரில் இது வரைக்கும் பங்கு பெற்ற அந்த 5 வீரர்கள், நீக்கப்பட்ட அந்த 5 வீரர்கள் யாராருன்னு பார்த்தோம்னா, விக்கெட் கீப்பராக செயல்பட்டு வந்த ஜிதேஷ் சர்மா, ரமன்தீப் சிங், விஜயகுமார் வைசாக்கு, ஆவேஷ் கான் மற்றும் யாஸ் தயால். இந்த 5 வீரர்கள் தான் நீக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக உள்ள வந்திருக்கிறது யாரான்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட்ல ரொம்பவே அற்புதமாக விளையாண்டுட்டு வந்த நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்திஷ் ராணா, துருவ் ஜூரெல், அதுக்கப்புறம் ஓராண்டுக்கு பிறகு அணியில சேர்க்கப்பட்ட முகமது சமி மற்றும் ஆல்ரவுண்டரான வாஷிங்டன் சுந்தர், இவங்கெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த 5 பேர் ஏன் அணியில இப்போ டி20ல சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இவங்க 5 பேருமே பார்த்தீங்கன்னா அடுத்து நடக்க போற இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடர்லையும் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கிறதாம், சாம்பியன் டிராபி தொடர்லையும் இவங்க விளையாடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாம். அதனாலதான் இந்த டி20 தொடர்ல விளையாடட்டும் அப்படின்னு அணியில சேர்க்கப்பட்டு இருக்காங்க. இதை தவிர இந்த மற்ற வீரர்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா, சூரியகுமார் யாதவ், அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங், வாஷிங்டன் சுந்தர், அக்ஷர் பட்டேல் துணை கேப்டனாக செயல்படுறாரு, ரவி பிஷ்னாய், வருண் சக்கரவர்த்தி, ஹர்திஷ் ராணா, ஹர்தீப் சிங், முகமது சமி. இந்த 15 வீரர்கள் தான் இங்கிலாந்துக்கு எதிரான 5 டி20 போட்டிக்கான இந்திய அணியில அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதுல இருந்து முதல் டி20 போட்டியில களமிறங்க போற அந்த பிளேயிங் 11 அணியை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank you.